கிறிஸ்து இயேசுவிலே பிரியமான இறை உறவுகளே, இந்த புதிய நாளிலே நாங்கள் ஆண்டவருடைய பிரசன்னத்திற்காக நிற்கின்றோம். பொதுக்காலத்தின் 7ஆம் ஞாயிறிலே நாங்கள் இருக்கிறோம். இந்த நாளிலே எங்களுக்கு தருகின்ற வாசகங்களுக்காக வாசகங்களை செவிமடுப்பதற்காக நாங்கள் இருக்கின்றோம். இன்னும் விசேடமாக இந்த நாள் முழுவதும் ஆண்டவர் எங்கள் ஒவ்வொருவரையும் வழிநடத்த வேண்டும் என்று சொல்லி மன்றாடுவோம். எங்கள் ஒவ்வொருவரையும் ஆண்டவர் தம்முடைய வார்த்தையின்படி வழிநடத்த வேண்டும் என்று சொல்லியும் மன்றாடுவோமாக. இன்றைய வாசகத்துக்கு நாங்கள் செவிமடுப்போம். மத்தேயு நற்செய்தி அதிகாரம் 38 வசனங்கள், அதிகாரம் 5 வசனங்கள் 38 தொடக்கம் 48 முடிய. காலத்தில் இயேசு தம் சீடரை நோக்கி கூறியது, கண்ணுக்கு கண் பல்லுக்கு பல் என்று கூறப்பட்டிருப்பதை கேள்விப்பட்டிருக்கிறீர்கள். ஆனால் நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், தீமை செய்பவரை எதிர்க்க வேண்டாம். மாறாக உங்களை வலக்கன்னத்தில் அறைபவருக்கு மறுகன்னத்தையும் திருப்பி காட்டுங்கள். ஒருவர் உங்களுக்கு எதிராக வழக்கு தொடுத்து உங்கள் அங்கியை எடுத்துக்கொள்ள விரும்பினால் உங்கள் மேலுடையையும் அவர் எடுத்துக்கொள்ள விட்டுவிடுங்கள். எவராவது உங்களை ஒரு கல் தொலை வர கட்டாயப்படுத்தினால் அவரோடு இரு கல் தொலை செல்லுங்கள். உங்களிடம் கேட்கிறவருக்கு கொடுங்கள். கடன் வாங்க விரும்புகிறவர்களுக்கு முகம் கோணாதீர்கள். உனக்கு அடுத்திருப்பவரிடம் அன்பு கூறுவாயாக, பகைவரிடம் வெறுப்பு கொள்வாயாக என கூறியிருப்பதை கேள்விப்பட்டிருக்கிறீர்கள். ஆனால் நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், உங்கள் பகைவரிடம் அன்பு கூறுங்கள், உங்களை துன்புறுத்துவதற்காக இறைவனிடம் வேண்டுங்கள். இப்படி செய்வதால் நீங்கள் உங்கள் விண்ணகத் தந்தையின் மக்கள் ஆவீர்கள். ஏனெனில் அவர் நல்லோர் மேலும் தீயோர் மேலும் தம் கதிரவனை உயிர்த்தெழச் செய்வார். நேர்மையற்றோர் மேலும் நேர்மையுள்ளோர் மேலும் நேர்மையற்றோர் மேலும் மழை பெய்யச் செய்வார். உங்களிடத்தில் அன்பு செலுத்துவோரிடமிருந்து நீங்கள் அன்பு செலுத்துவீர்களானால் உங்களுக்கு என்ன கைமாறு கிடைக்கும்? வரி தண்டுவோரும் இவ்வாறு செய்வதில்லையா? நீங்கள் உங்கள் சகோதர சகோதரிகளுக்கு மட்டும் வாழ்த்து கூறுவீர்களானால் நீங்கள் மற்றவருக்கு மேலாக செய்து விடுவதென்ன? புற இனத்தவரும் இவ்வாறு செய்வதில்லையா? ஆதலால் உங்கள் விண்ணகத் தந்தை நிறைவுள்ளவராய் இருப்பது போல நீங்களும் நிறைவுள்ளவர்களாய் இருங்கள். இது வாழ்வு தரும் கிறிஸ்துவின் நற்செய்தி. இன்றைய வாசகத்தினூடாக ஆண்டவர் எங்களுக்கு தருகின்ற செய்தி, மானிடர் கடவுளின் சாயல் என்பதை உணர்ந்து வாழ்வோம். மனிதர்கள் இந்த உலகின் எல்லாவற்றையும் வரையறுத்து விட்டார்கள். அவர்களால் இதுவரை வரையறுக்க முடியாமல் இருக்கின்ற ஒரே ஒரு செயல் தங்களைத்தான். ஆம், எல்லாவற்றையும் வரையறுக்கின்ற மனிதர்களை வரையறுப்பதற்கான எல்லா முயற்சிகளும் தோல்வியில் தான் முடிந்திருக்கின்றன. இதற்கான அடிப்படை காரணம், மனிதர்கள் கடவுளின் சாயலில் படைக்கப்பட்டிருப்பதை வரையறுக்க முடியாத கடவுளை தங்களது அடிப்படை இயல்பாக கொண்ட மனிதர்களை நாம் எவ்வாறு வரையறுக்க முடியும்?
கடவுளது இயல்பை நம் அடிப்படை இயல்பாக கொண்ட காரணத்தினாலே நாம் அனைவரும் கோவில்களாக இருக்கிறோம் என்கிற செய்தியை புனிதர் பவுல் தருகின்றார். எனினும் கடவுளின் இயல்பு நம் அடிப்படை இயல்பாக இருந்தாலும் இந்த அடிப்படை இயல்பை உணர்ந்து அதை செயல்பாட்டிற்கு கொண்டு வருவோர் மிகச் சிலர். தூயவரான கடவுள் நன்மையை தன்மையை உணர்ந்து, கடவுள் தன்மையை உணர்ந்து தங்களை தூயவர்களாக வைத்துக் கொள்வதும், நிறைவுள்ளவரான கடவுளின் இயல்பை உணர்ந்து தங்களை நிறைவுள்ளவர்களாக வைத்துக் கொள்வதும், மன்னிக்கின்ற கடவுளின் இயல்பை தங்களுடையதாக மாற்றிக்கொள்வதும் சாதாரணமான செயல்கள் அல்லவே. அதற்கான சவாலையை இன்றைய வாசகங்கள் நமக்கு தருகின்றன. பிரியமானவர்களே, இன்றைய வாசகங்கள் எங்களுக்கு ஒரு பயங்கரமான செய்தியை இன்றைக்கு எங்களுக்கு விட்டு சென்று கொண்டிருக்கின்றது. இந்த வாசகத்தை நாங்கள் உற்று முழுமையாக கவனிப்போம் என்று சொல்லி சொன்னால், இந்த வாசகத்தினுள் சொல்லப்பட்ட சில விஷயங்களை நாம் கடைபிடிப்போம் என்று சொல்லி சொன்னால், நிச்சயமாக எல்லாரையும் நாங்கள் கடவுளினுடைய சாயல், எல்லா மனிதர்களையும் கடவுளுடைய சாயல் இருக்கின்றது என்பதை புரிந்து கொள்வோம், உணர்ந்து கொள்வோம். ஆமென்.